இந்த அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு படுத்துடுறாங்க, கொஞ்சம் சின்னதாக இருந்தா கூட அப்படியே படுத்துடுறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இது ஒரு தாந்திரிகை முறை தான். ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அந்த சட்டியில மஞ்சள் கிழங்கு என்ன அது ஒன்று, 2 நாணயம் ஏதாவது ஒரு காயின், அப்புறம் முட்டை ஒன்று, கொஞ்சம் குங்குமம். இந்த பொருள் எல்லாம் அந்த சட்டியில போட்டு அந்த நோய்வாய்ப்பட்டவர்களின் தலையில வலது புறமாக 3 முறை சுட்டணும். தலையில சட்டி மேல வச்சு 3 முறை வலது புறமாக தான் சுற்றணும். சுற்றிய பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னா கொண்டு போய் 4 ரோடு கூடுது இல்லையா, அந்த இடத்துல அந்த சட்டியில கற்பூரம் போட்டு இல்லை தீயிட்டு நல்லா கொளுத்திடணும். மேபி ஒரு ஓரமா கொளுத்துங்க, நடு ரோட்ல வேண்டாம், யார் கால்லையும் படக்கூடாது இல்லையா, யாருக்கும் அந்த கஷ்டம் இருக்கணும். தீ கொளுத்தினாலே அதெல்லாம் நாசமா போயிடும், யாருக்கும் யாருக்கும் தொற்றுக்காது. இது எப்போ செய்யணும்னா மதியம் 12 மணிக்கு வேலையில், பகல் வேலையில, உச்சி வெயில் சொல்றாங்கல்ல 12 மணி, அந்த டைம்ல இதை செய்யும் போது அடிக்கடி ஜுரம் வந்து படுத்துக்கிற பிள்ளைகள், அடிக்கடி கோல்டு வருது, அடிக்கடி ஏதான ஒரு நோய் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க.